வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூக்கு ஜிகே பகுதியில் வெறும் பன்னெண்டு பக்கம் நீங்க படிச்சா மினிமம் மூணுல இருந்து நாலு கேள்விகள் நேரடியா கேட்பான் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. நான் அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல மூணு கேள்விகள் இந்த பன்னெண்டு பக்கத்துல இருந்து கேட்டிருக்கான். அதுக்கான ப்ரூஃபு புக் பேஜ் நம்பரோட எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நாலு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மூணு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அதற்கான எவிடன்ஸோட பதினெட்டு பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். வித் புக் பேக்கும் இதா கூட சேர்த்திருக்கேன். இந்த சூப்பரான நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த நோட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் ப்ரூஃப் காமிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கோம், சரிங்களா? என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தா, அடிப்படை கடமை குறித்து கீழ்காணும் எந்த சொற்சொடர் சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல அடிப்படை கடமை அரசியலமைப்பு விதி ஐம்பத்தி ஒன்னு ஏயில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பேஜ் நம்பர்ல கொடுத்திருப்பான். அந்த இடத்த நான் ஹைலைட் பண்ணியே வச்சிருக்கேன். அடிப்படை கடமை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்னு ஏழு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் கரெக்ட். ரெண்டாவது ரோமன் லெட்டர் என்ன சொல்றான்னா, பதினோராவது அடிப்படை கடமை எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல பட்டியலில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்கான். அதுவும் அதே பேஜ் நம்பர்ல தான் இருக்கு. இதை பாருங்க, அதுலயும் நான் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தி ஒன்னு கேயின் கீழ் பதினோராவது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சூப்பருங்க. அப்போ இதுவும் கரெக்ட். ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு கரெக்ட். அதுக்கடுத்தது மூணாவது ரோமன் லெட்டர் என்ன சொல்லியிருக்கான்னா, அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு கொடுத்துருக்கான். அதுவும் அதே பேஜ் நம்பர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் வந்து ஆகியவற்றை வளர்த்தல் வந்து ஒரு அடிப்படை கடமை அப்படின்னு கொடுத்துருக்கான். இது கடமை இல்லை அப்படின்னு சொன்னதால ரோமன் லெட்டர் மூணு தான் தவறு. சூப்பர். அப்போ வந்து ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த புத்தகம் படிச்சா இந்த கேள்வி டக்குன்னு பதில் சொல்லிடலாம். அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். பதினாலு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழில் கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்க கூடாது. இதை கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதே பத்தாம் வகுப்பு சமூக புத்தகத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்திருப்பான். அதுல பிரிவு இருபத்தி நாலு பாருங்க, தொழிற்சாலை மற்றும் ஆபாயம் ஆபாயமான இடங்கள்ல குழந்தை தொழிலாளர்களை தொழிலாளர்களை தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்களே படிச்சுங்க. அப்போ ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு இருபத்தி நாலு தான் சரி. சூப்பருங்க. அப்ப இது டைரக்ட் கொஸ்டின். அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். இது ரொம்ப சிம்பிளா தான் கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் கொஸ்டினே காமிச்சிட்டேன். நீங்க டவுட்டா இருந்தா நீங்க கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி கூட போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருப்பான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமத்துவ உரிமை, அரசியலுக்கு அரசியல் பின் மூலம் தீர்வு காணும் உரிமை, சுரண்டலுக்குள் இதுதான் பாருங்க, நம்ம வழக்கமா படிக்கிற மாதிரி படிக்கிறோம். சுரண்டலுக்குள்ளான உரிமை, சுதந்திர உரிமை. இது எங்க இருக்குதுன்னா அதே இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர்ல அங்கங்க பாக்ஸ்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சமத்துவ உரிமை கொடுத்துருப்பான். ஸோ இது இருக்குது. சுதந்திர உரிமை கொடுத்துருப்பான், அதுவும் கரெக்டு. அதுக்கப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை மூணாவதா கொடுத்துருப்பான். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க, சுரண்டலுக்குள்ளான உரிமை, எதிரான உரிமை தான் குள்ளான உரிமைன்னு சொன்னதால இதுதான் தவறு. அந்த லைனை தான் கேட்டு வச்சுக்கிறாங்க ரொம்ப சிம்பிளாவே. சரிங்களா? மீதி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கு. அப்போ அந்த மூணு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா அழகா பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல அர இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற யூனிட்ல கேட்டிருக்கான். அப்படியே நான் கீழவே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வியும் கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு கொஸ்டின் மட்டும் காட்டுறேன். கீழே வந்து கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ்னு. இது இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்துருப்பான். இந்த கலர் பாக்ஸ்ல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா செம்மொழி தமிழ் மொழி வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற மொழியெல்லாம் வந்திருக்கும். சரிங்களா? இதை தான் சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி நாலு வந்து இந்த இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கேட்டு வச்சிருப்பான். பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இதுவும் கேட்டிருக்கானா. அதுக்கு அடுத்தது இது ரெண்டாவது கேள்வி, மூணாவது கேள்வி, நாலாவது கேள்வி, நாலு கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். நான் என்ன பண்ணியிருக்கேன், அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட இந்த மூணு கேள்விக்கு ஆன்சர் கொடுக்கல. ஆக்சுவலி நீங்க எக்ஸாம் எழுதிருப்பீங்க, கீ பாயிண்ட் பார்த்துருப்பீங்க, கீ ஆன்சர் கீ செக் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம நோட்ஸை நீங்க படிச்சுட்டு இந்த மூணு கேள்வியும் டக்குன்னு அட்டன் பண்ணுவீங்க பாருங்க, இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அட்டன் பண்ணுவீங்கன்னு தான் நான் ஆன்சர் கொடுக்காமையே கொடுத்துருக்கேன். சரிப்பா, இவ்வளோ நேரம் பேசிட்டேன், என்ன யூனிட் இது ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ நான் ஃபர்ஸ்ட் பக்கத்துக்கு வந்துடுறேங்க. ஸோ நான் இவ்வளோ நேரம் பேசும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது என்ன நோட்ஸுன்னு. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இருந்து வந்துடுவோம். இப்போ வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருக்கட்டும், லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து கொடுக்கறது வழக்கம். அந்த வரிசையில் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நோட்ஸ் கொடுத்தாச்சு. ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு கொடுக்கறது இல்லை, முப்பதுலேருந்து நாற்பது கேள்விகள் கேள்விகள் வர மாதிரி நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் கொடுக்கறது வழக்கம். அந்த வரிசையில் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நோட்ஸாக என்ன கொடுத்துருக்கோம்னா, பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குடிமியல் பகுதியில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது நீங்க குரூப் ஒன் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்ன எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டினோட பேட்டர்ன் மாறுமே தவிர புத்தகத்துல இருந்து கொஸ்டின்ன்றது வந்து மூணுக்கு மேலதான் கேட்பாங்க. அது மட்டும் கன்ஃபார்மா சொல்லிடலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, சிம்பிளா ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நான் பார்த்து இதுல நீங்க கொஸ்டின் படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும், அங்கங்க பாயிண்ட் வச்சு கேட்டிருப்பான், டைரக்டா ஒரு பர்டிகுலரா கூட கேட்கல. ஸோ அந்த பேராகிராஃப் படிச்சாதான் ஆன்சர் பண்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா பேஜ் கம்மி, வெறும் பன்னெண்டு பக்கம். ஆனால் கொஸ்டின்றது வந்து மூணு நாலு கேள்வின்னும் போது நீங்கள் லைன் பை லைனை தான் படிக்கணும். ஆமாவா இல்லையா? எஸ். அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், அழகா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் புக்கில் இருக்கிற பேராகிராஃப் தான் அப்படியே கொடுத்துருப்போம் பாயிண்ட் பை பாயிண்டா. அதில் எது இம்பார்ட்டனோ அதெல்லாம் ஹைலைட் பண்ணி பர்ஃபெக்டாக கொடுத்துருங்க. நீங்கள் உக்காந்து படிச்சீங்கன்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடலாம். பெரிய இதுலாம் கிடையாது, வார்த்தையெல்லாம் தெரியாத வார்த்தைலாம் இருக்காது, அழகா இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, கலர் பாக்ஸ் கண்டிப்பா கொஷின்ஸ் கேட்குறாங்க. எங்க பார்த்தாலும் கலர் பாக்ஸ்ல ஒரு கொஷின் கேட்டுறான். அதனால தான் அதுக்குன்னு தனி பாக்ஸாவே நான் கொடுத்து வச்சிருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் டைட்டில்ஸ் எல்லாம் ரெட்ல கொடுத்து ஒரு அட்ராக்ஷனா படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி தான் அந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் பன்னெண்டு பக்கம் டக்கு டக்கு டக்குன்னு படிச்சு முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ பன்னெண்டு பக்கத்துக்கு அப்புறம் புக் பேக்கும் இதாக கூட கொடுத்துருக்கேன் வித் ஆன்சரோட. அதுக்கப்புறம் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படியே அந்த Telegram குரூப்புக்கு கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன், P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். ஸோ அந்த பிடிஎஃப்ன்ற இதுக்கு நேரம் ஒரு லிங்க் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்துட்டா ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த P D F download ஆகிடும். நம்ம இப்போ டார்கெட் என்ன வச்சுருக்கோம்னா முப்பதுலேருந்து நாற்பது கேள்வி நம்ம நோட்ஸில் வரணும். அதுவும் சிம்பிளாக கொடுக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்குறோம். அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, குரூப் டூக்கு வந்து ப்ரிலிம்ஸுக்கு நீங்கள் நாற்பது ஜிகேல வாங்கிட்டாவே எலிஜிபிள் ஆகிடுவீங்க உண்மையாகவே. ஏன்னா இப்போ கரண்ட் அஃபேர் நம்ம கொடுக்கறது இல்லை, அது விடுங்க. கரண்ட் அஃபேர் எடுத்துட்டா மீதி அறுபது கொஸ்டின் தான். அறுபதுல நம்ம முப்பதுலேருந்து நாற்பது கொஸ்டின் நீங்கள் வாங்கிறீங்க. மேக்ஸுக்கு நம்ம தனியாக கொடுக்குறோம், தமிழுக்கு நம்ம தனியாக கொடுக்குறோம்னா ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே நீங்கள் கொஸ்டின் போட்டாவே ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணுறீங்க. அப்போ இந்த முறை நீங்கள் இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்னா கூட நம்ம கொடுக்குற நோட்ஸை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணாவே ஈஸியாக ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு போயிடலாம். அதை நான் இப்போ சொல்கிறத விட முடிச்சுட்டு சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ நான் கண்டிப்பாக முடிச்சுட்டு சொல்கிறேன், சரிங்களா? அதை பாருங்கள், புக் பேக் கூட கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. Notes எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு லைன் பை லைனாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா இந்த யூனிட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சில யூனிட் இருக்கும், அதுக்கு லைன் பை லைனாகவே படிச்சுக்கலாம். ஏன்னா அந்த யூனிட்ல ஒரு கேள்வி தான் கேட்பான், அதில் ஒரு முப்பது பக்கம் இருக்கும். அந்த முப்பது பக்கம்லாம் நீங்கள் ஒரு ஒரு கொஷினுக்காக முப்பது முப்பது பக்கம் படிக்கிறது வேஸ்ட்டு. அதை நம்ம என்ன பண்ணலாம், கம்ப்ரஸ் பண்ணி ஒரு பத்து பக்கம் பதினஞ்சு பக்கத்தில் படித்தா நல்லாயிருக்கும், சூப்பர். ஆனால் இருக்கிறது பன்னெண்டு பக்கம், ஆனால் மூணு நாலு கேள்வி கேட்குறாங்கன்னா நீங்கள் இதை கம்ப்ரஸ் பண்ணுறது தவறு. அப்புறம் கொஷின் டைரெக்டாக கேட்டு உங்களுக்கு மிஸ் பண்ணிடுவீங்க, புரியுதுங்களா? அதனால இந்த நோட்ஸுக்கு இப்படி படிக்கத்தான் பெஸ்ட்டு, சரிங்களா? Okay, bye brother and sister.